அனைத்து நல்லவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் ரொம்ப அப்படியே தரமான சம்பவத்தை அப்படியே பிரித்து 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 பார்க்க போகிறோம். காரணம் என்னென்னா, தைவானில் எலெக்ஷன் ரிசல்ட் வந்துடுச்சு. சீனாவுடைய கனவுல மண்ணள்ளி போட்டாங்க. அமெரிக்காவுடைய கனவுக்கு ஏசி வச்சு நல்லா ஜம் ஜம் ஜம்னு தூங்க நல்ல கனவு வருன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்தளவுக்கு தைவானுடைய தேர்தல் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. சீனா மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது தைவானுடைய தேர்தல். அதை தாண்டி ICJ international criminal justice, sorry international court of justice இருக்காங்க இல்லையா? ஸோ ஃபைனலாக என்ன தான் ஒரு முடிவுக்கு கன்க்ளூஷன் என்ன வந்திருக்காங்கன்றதை நம்ம பார்த்துடலாம். இரண்டு தரப்பு வாதங்களையும் இரண்டு நாளாக தொடர்ந்து பார்த்துட்டு வந்த நம்ம அந்த கன்க்ளூஷனையும் கொடுத்துட்டு போயிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். மூன்றாவது, எமினி ஹவுதிகள் தாக்குதல் நடத்தப்படுறதில் எமினி ஹவுதிகள் ஒரே தயார் பொசிஷனில் இருக்காங்க. அதுக்கான நிறைய வீடியோ பதிவுகள்லாம் வந்து வெளியிட்டிருக்காங்க. நான்காவது, ரொம்ப ஒரு 2-3 நாளாக நம்ம பேசாத விட்டுட்டோம். Gaza வுக்குள்ளார நடத்தப்படுகிற தாக்குதலில் தற்போதைய நிலவரங்கள் என்ன. ஐந்தாவது, Russia Ukraine அப்டேட்டை முழுமையாக பார்த்துடலாம். அடிஷ்னலாக ஒன்று விட்டுட்டேன், துருக்கியினுடைய அப்டேட்டும் பார்க்க போகிறோம். துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க, சிரியாவுக்குள்ளார PKK YPG இருக்குல்ல, அங்கே ஒரு தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதனால தான் சொன்னேன் தரமான சம்பவம் பிரித்து பிரித்து பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் சம்பவமே தரமான சம்பவமாக நம்ம தைவானுடைய தேர்தல் ரிசல்ட்டை பார்த்துடலாம். தைவானுடைய தேர்தல் ரிசல்ட் ஆல்மோஸ்ட்டு கிட்டத்தட்ட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இந்த லாய்ச்சிங், இந்த ஃபஸ்ட்டு ஒரு அப்படியே சிரிச்ச மாதிரி இருக்கிறாரு, அப்படியே பல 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 பலன்னு பச்சை கலரில், அவர் தாங்க ஜெயிச்சிருக்கிறாரு லாய்ச்சிங் அவர்கள். ரெண்டாவது how you இன், இவர் வந்து இரண்டாவது இடத்துக்கு வந்திருக்கிறாரு. KMT, அது DPP இருக்குல்ல, கோவென்ச்சி, இவர் தான் வந்து ஆளுங்கட்சியை சேர்ந்தவர், பிரசன்ட் ஆளுங்கட்சி. ஸோ இவங்க 3 பேரோட தேர்தல் பிரச்சாரத்தில் ஃபஸ்ட்டு நல்லா பல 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 பலன்னு சிரிச்சு அப்படியே லீடிங்னு இருந்தார் இல்லையா, அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, என்னங்க நீங்கள் சீனா கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி ஒட்டி உறவாடி அப்படியே அவங்கக்கிட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பை வச்சுக்கிட்டு ஏன் அப்படி இழுத்து பிடிச்சிட்டு இருக்கீங்க, நான் ஜெயித்தேன் அப்படின்னா இண்டிபெண்ட், தைவானை முழு சுதந்திர நாடாக நான் அனௌன்ஸ் பண்ணுறேன், அவ்வளோதான், தனி நாடுக்கான அனௌன்ஸ் பண்ண மொதல் கையெழுத்தி அதுதான் நீட்டார். சரி முடிஞ்சுதா? அப்போ அவர் தான் ஜெயிச்சிருக்கிறாரா? அப்போ சீனாவுக்கு முடிஞ்சுதா? அப்போ இரண்டாவது வேட்பாளர் யார் அப்படின்னா, நான் அப்படியே சின்னதை பண்ணி காட்டுறேன் பாருங்க. அந்த இரண்டாவது வேட்பாளர் ப்ளூ கலரில் இருக்கிறாரு, லைட் அப்படியே சிரிச்ச மாதிரி, அவர் வந்து சீனாவின் ஆதரவு பெற்ற வேட்பாளர். அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் ஜெயித்தேன் அப்படின்னா எதுக்கு நம்மளுக்குள்ள சண்டை, சீனாவோட அப்படியே அரவணைச்சு நம்ம அப்படியே போயிட்டோம் அப்படின்னா நம்மளுக்குள்ள சண்டையே தேவையில்லையே, இங்கேயும் அரவணைச்சிக்கலாம் அங்கேயும் அரவணைச்சிக்கலாம், குறிப்பாக சீனா பேச்சை கேட்டால் என்னங்க தப்பு அப்படின்னு அவர் சொல்லிட்டார். ஆனால் மூன்றாவது வேட்பாளர், மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட ஆளுங்கட்சியான வேட்பாளர் வந்து ஏற்கனவே அவர் கொஞ்சம் எதிர்மனநிலை தைரியமான முடிவு எடுக்காமல் விட்டுட்டாங்க, இன்னுமே அப்படியே கொஞ்சம் இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி. அது இல்லாமல் ஆளுங்கட்சி நம்பி தொடர்ந்து ஒரு 2-3 டைம் இருந்துட்டாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் எதிர்ப்பலைகள் தான் வீசியிருக்கும். இதில் குறிப்பு என்ன அப்படின்னா, ஜெயித்த வேட்பாளரோட ஸ்டேட்மெண்ட்டு தான் இப்போ சீனாவுக்கு மிகப்பெரிய ஒரு ஆப்பாக அமைஞ்சது. பட் சீனா என்ன நினச்சாங்க அப்படின்னாங்கன்னா, அந்த சென்ட்ரலில் இருக்கிற வேட்பாளர் இருக்கிறார்ல, அவர் ஆல்மோஸ்ட் ஜெயிச்சிருவார் அப்படின்ற மாதிரிலாம் நினச்சாங்க. இந்த இடத்துல சீனாவுடைய கனவு டம் டமார் என்று வெடிந்து விட்டது. அதனால் சீனா என்ன பண்ணிட்டாங்க, ஒரு எச்சரிக்கை கொடுத்துட்டாங்க. அதாவது அவங்களுடைய மிலிட்ரி பர்சன் இருக்காங்கல்ல, அவங்களுடைய மிலிட்ரி பர்சன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களை விட்டுட்டு தனி இண்டிபெண்ட் இந்த மாதிரி சுதந்திரம் அப்படின்னா நீங்கள் ஏதாவது அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்படி இப்படி புழிஞ்சிடுவேன். எப்படி அந்த எலுமிச்சை பழத்தை அப்படி புளியிற மாதிரி இல்லை, லெமன் அப்படி புளியிற மாதிரி புழிஞ்சு எடுத்துருவோம். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க taiwan, எந்த நேரத்துலையும் அது சீனாவுக்குரியது, நீங்கள் பாட்டு இண்டிபெண்ட் அனௌன்ஸ் பண்ணக்கூடாது. இது நீங்கள் எங்களுக்கான, நாங்கள் எந்த நேரத்துலையும் உங்கள் மீது அதாவது ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுப்பதற்கு நாங்கள் தயாராக இருப்போம்னு சொல்லிட்டாங்க. ஸோ தேர்தல் ரிசல்ட் வந்த அடுத்த செகண்டே இங்கே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னும் போது இதுக்கப்புறம் சீனா தைவானுடைய பிரச்சனையை ஓயுமானா பிரகாசமாக பற்றி எரிய போகிறது. ஏற்கனவே நாடு முழுக்க அங்கங்கே ஒரு பக்கம் பற்றி எரிகின்ற சூழ்நிலையில் இப்போ இதோடு சேர்ந்துக்கோ. நான் கூட இத்தனை நாளாக இதை அணைஞ்சு போயிடும் அப்படின்னு நினச்சேன். காரணம் என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் சீனா உள் விளையாட்டு நிறைய நடத்தியிருக்கிறது. அந்த உள் விளையாட்டில் நானும் கூட ஒரு சில விஷயங்கள் நம்பியிருந்தேன். பாருங்கள், ஃபஸ்ட்டு என்னென்னா சைக்காலஜிக்கல் வார்ஃபேர். சைக்காலஜிக்கல் வார்ஃபேர் அப்படின்னா ஒரு கேம்பிங், டிஸ்இன்ஃபர்மேஷன் கேம்பிங், சோசியல் மீடியாவில் வந்து ஒரு தவறான தகவல்கள், இவர் தான் ஜெயிப்பார், சென்ட்ரலில் இருக்கிற நபர், நான் சீனாவை ஆதரித்த நபர்னு சொன்னேன் இல்லையா, அவர் தான் ஜெயிப்பான்ற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷனை கொண்டு வந்திருந்தாங்க ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா மீடியா கண்ட்ரோல். மீடியா கண்ட்ரோல் எல்லாமே ஆல்மோஸ்ட் சீனா விலை கொடுத்து வாங்கி பெய்ஜிங்கிலிருந்து டைரெக்டாக இந்த மாதிரியான ரிசல்ட்டை சொல்லுங்கன்ற மாதிரி அவருக்கு ஆதரவாக ஆல்மோஸ்ட் சீனாக்காரர் ஜெயிச்சிருவார், சீனாக்காரர் ஜெயிச்சிருவான்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதான் நான் கூட அதை நம்பியிருந்தேன். இன்று காலையில் Ravikumar RK பதிவில் கூட ஒரு வார்த்தையை உங்ககிட்ட மென்ஷன் பண்ணியிருந்தேன், சீனாக்காரன் வந்துடுவார் போல், பட் இருந்தாலும் இப்போ நம்ப தகுந்த வட்டாரங்கள் அது மாதிரி இல்லை. அதனால தான் தைவானுடைய தேர்தல் ரிசல்ட்டை மட்டும் நான் என்ன பண்ணேன்னா ப்ரிடிக்ஷன் சொல்லாமல் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருந்தேன். இப்போ அதுக்கான காரணங்கள் புரிஞ்சிருக்கும். இன்னொன்று என்ன, எக்கனாமிக் ப்ரெஷர், அதாவது பொருளாதார தடைகளை விதிக்கிறது, பெரிய அளவுக்கு ஒரு தடைகளை விதிக்கிறது. தடைகள் விதித்தோம் அப்படின்னா அங்கே பொருளாதார தடை வந்தது அப்படின்னா மக்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்படும் போது ஒருவேளை நம்ம சீனா கூட அப்படியே ஒட்டி உறவாடி அன்பு அந்யோன்யமாக இருந்தோம் அப்படின்னா நம்ம சீனாவில் வந்துட்டாருன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் வளர்ந்துடலாம்ன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்குனாங்க இடையில. அடுத்து என்ன, எமோஷனல் ப்ரொபகண்டா. எமோஷனல் ப்ரொபகண்டா அப்படின்னா மக்களை வந்து உங்களுடைய கலாச்சாரம், கல்விகள் இதெல்லாம் வந்து அமெரிக்காவோடு சேர்ந்து போயிட்டீங்க அப்படின்னா எல்லாம் மறந்து போயிடுவீங்க. அப்படி எல்லாமே மறந்து வேறு விதமான அவங்களுடைய கலாச்சாரம் உள்ளே வந்தது அப்படின்னா நாடு டேஸாக போயிடும். அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கொண்டாங்க. அப்புறம் மற்றது எல்லாமே இன்னும் சிறு சிறு சித்து வேலைகள்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. இந்த சித்து வேலைகளையும் தாண்டி இன்றைக்கி காலையில் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை ஒன்று சொல்லியிருந்தேன் Ravikumar RK சேனலில். என்ன சொன்னேன் அப்படின்னா, கரெக்டாக எலெக்ஷன் சமயத்தில் சீனானுடைய பலூனை பறக்க விட்டுருந்தாங்க. அந்த பலூன் தான் அதுக்கான அறிகுறி. என்னென்னா அந்த தேர்தல் ரிசல்ட்டை பார்க்குறதுக்காக மற்றதுக்காக. கடைசியில் பார்த்தீங்கன்னா அது அவங்களுக்கே எதிராக முடிஞ்சது. நம்ம சொன்ன மாதிரி தான் ஆகிப்போச்சுங்க. பார்த்தியா சீனாக்காரன் பலூன் மேலே இப்போயே பறக்க விட்டுட்டான், நாளைக்கு அவனுக்கு ஆதரவான வேட்பாளர் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னாங்கன்னா என்ன ஆகுறது சொல்லுங்கள். அதனால் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலான்ற ஒரு எண்ணத்தை மேபி மக்கள் மத்தியில் பிரதிபலித்து கரெக்டாக பார்த்திங்கன்னா பெரிய வித்தியாசம் இல்லாமல், ரொம்ப குறைவான வித்தியாசம் இல்லாமல் ஒரு மாடரேட்டரான வித்தியாசம். இதில் ஒரு குறிப்பு, நான் தெரியாமல் சீனாக்காரன் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து ஒரு ஃப்ளோவில் சொல்லிட்டேன். சீனாக்காரங்க, மதிப்புக்குரிய சீனாக்காரங்க அப்படின்ற ஒரு வார்த்தையை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளே ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம யாரையும் ஒருமையில் பேசக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்தில் நான் இருக்கலான் இருக்கேன். அதனால் அந்த இடத்துல ஒரு கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பென் இருந்தால் அப்படி ஒரு டிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம், அந்த பலூன் பறக்கிறதுனால தான் மேபி அந்த ஆல்மோஸ்ட் ஒரு 80,000த்துலேருந்து ஒரு 1 லட்சம் ஓட்டுக்குள்ளே வித்தியாசம். பட் ஆனால் தேர்ட் பர்சன் இருந்தார் இல்லையா, அவர் ரொம்ப வித்தியாசம், கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் அவாய்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இனி தைவானுடைய ஆட்டம் ஆரம்பம். அதனால தான் அமெரிக்கானுடைய கனவுக்கு இன்னும் கொஞ்சம் அப்படியே ஏசி போட்டு விட்டு ஜம் ஜம்னு தூங்குங்க, இன்னும் அதிகமான கனவு காணுங்கன்ற மாதிரி பெரிய அளவுக்கு இன்றைக்கி அமெரிக்காவுடைய ஆட்டம் ஆரம்பம் தைவானுக்குள்ளார்ன்றது வெட்ட வெளிச்சமாக தெரிந்து விட்டது. இது தைவானுடைய தேர்தலால் இது அடுத்த ஒரு யுத்த களமாகவே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதுவரை அமைதியாக பொறுமை காத்திருந்த தைவானுக்கு ஏதாவது மலர்ந்து பூ மலர்ந்து நம்மளுக்கு கையில் விழும் என்று இருந்தார்கள். பால் நழுவி பழம் நழுவி பாலில் விழும் என்று நினைத்தார்கள். அது எங்கேயும் விழவில்லை, நேராக அமெரிக்கா கையில் விழுந்து விட்டது இந்த தேர்தல். ஸோ இதுக்கு மேலே நான் வளவள என்று சொல்லவில்லை. அடுத்து நம்ம ரிசல்ட்டுக்கு போயிடலாம். குறிப்பாக நான் ஐசிஜேவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு நேற்றைய வீடியோ பதிவு பார்த்துட்டு நிறைய பேர் என்னை வந்து வசைப்பாடி இருந்தார்கள். அதுக்கு நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதான் நம்ம விருமாண்டி ஸ்டைலில் நான் அதுக்கு முன்னாடி நான் ஹமாஸுக்கு ஆதரவாக பேசின மாதிரி ஒரு சிலர் நினச்சிருப்பாங்க. நேற்று வீடியோ பதிவில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக பேசின மாதிரி நினச்சிருப்பாங்க. ஆனால் எதுவுமே நான் பேசலை. அங்கே நடந்த நிகழ்வுகளை அங்கே நடந்த மாதிரி அவர் எப்படி பேசியிருப்பாரோ அது மாதிரி தான் நான் பேசி காட்டினேன், அவ்வளோதான். பட் எல்லாரும் என்னுடைய சொந்த கருத்தாக நினச்சிட்டாங்க. அங்கே அதாவது நெதர்லாண்டில் நடந்த கோர்ட்டில் நடந்த விவாதங்கள். சரி, அங்கே என்ன நடந்ததுன்னா, மனுஷன் இந்த பக்கம் Isreal தரப்பில் பேசும்போது உட்காந்து ஜட்ஜு தூங்கிட்டு இருக்கிறாருங்க. ஆனால் அந்த வீடியோ பதிவு பெரிய வயலாட்டு மனுஷன் கொரட்டை விடாத சவுண்டு பக்கத்தில் இருக்கிற எந்திரிப்பான் எந்திரிப்பான்ற அளவுக்கு கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருக்கிறாருன்னு போது அவனுடைய தாக்கமும் தாற்பயமும் ரிசல்ட்டும் என்ன இருக்கும்ன்றது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போயிடும். ஒன்று. ரெண்டாவது என்னென்னா, ஒரு டிக்டாக்கர் என்ன பண்ணியிருக்கிறாரு, அந்த 3 மணி நேரம் விவாதம் பண்ணாங்க இல்லையா Isreal. அப்படி 3 மணி நேரம் விவாதம் பண்ணும்போது ஹமாஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை எத்தனை தடவை பயன்படுத்தியிருக்காங்கன்னா 137 தடவை வந்து வார்த்தைக்கு வார்த்தை ஹமாஸ் ஹமாஸ்ன்னு சொல்லி அந்த வார்த்தையை வந்து பயன்படுத்தியிருந்தாங்களாம். இதுவரை இல்லாத அளவுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அவங்க மனசுக்குள்ளே அந்த அளவுக்கு பதிய வைத்திருக்கார்கள். இதுவே ஹமாஸுக்கான மிகப்பெரிய ஒரு வெற்றி அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதில் இன்னொரு விஷயத்தில் எகிப்து கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பாக ரஃபா எல்லை பகுதியில் 2 காரணங்களை முன் வச்சுருந்தாங்க. ஒரு காரணங்கள் மனிதாபிமான அடிப்படையில் சப்போஸ் உள்ளே வந்தாலும் ஹமாஸ் தரப்புலேருந்து அவங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை Isreal வச்சுருந்தாங்க. இரண்டாவது குற்றச்சாட்டு என்னென்னா, அது எங்கள் கண்ட்ரோல் இல்லை, எகிப்து கண்ட்ரோலில் தான் இருக்குது. எகிப்து பார்த்து உள்ளே விட்டால் போகிறாங்க, இல்லைனா இல்லை, எங்களையும் கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அது வந்து எகிப்து கொஞ்சம் எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. என்ன பேசுகிறீங்க, பார்த்து பேசுங்க, கொஞ்சம் நிதானமாக பேசுங்க, நீங்கள் பாட்டு அங்கே கேட்குறதுக்கு ஆளுன்றதுக்காக அடித்து விட்டுருக்கீங்களா அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் மருத்துவமனைகள் மீது நாங்கள் அதாவது அங்கே இருக்கக்கூடிய பேஷண்ட்ஸ் மீதெல்லாம் நாங்கள் தாக்கல் நடத்தலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து மறுத்திருந்தாங்க. இந்த மாதிரி மருத்துவமனை மீது பெரிய தாக்கல் நடத்தலை, மற்ற இடத்துல தாக்கல் நடத்தலைன்ற குற்றச்சாட்டுகள் ஓரளவுக்கு அவங்க தரப்பில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தாலும் நிறைய வந்து போதிய அளவுக்கான ப்ரூஃப் எதுவுமே கொடுக்காம அதாவது தட்டி கழிச்சிருக்கிறாங்க Isreal தரப்பில், எவிடன்ஸ் எதுவுமே கொடுக்கல. அது இல்லாமல் சவுத் ஆஃப்ரிக்கா சார்பாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஹமாஸ் வந்து ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் கிடையாது அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. நிச்சயம் எங்களுக்கான நியாயங்கள் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறாரு. அவர்களுக்கான நியாயங்கள் வந்து 100% கிடைக்காது. அதான் நான் நேற்றே சொல்றேன், என்னப்பா பளிச்சு நச்சு நடித்த மாதிரி சொல்லிட்டுன்னு நினைக்காதீங்க. ஐசிஜே அதாவது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் யாரு கீழே இருக்குன்னா யூஎன் கீழே இருக்குது. என்ன தான் தீர்ப்பு சொல்லி கடைசியில் வந்தாலும் வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து அமெரிக்கா தடுத்துரும். அதனால் அது வேஸ்ட். சும்மா அந்த ஆலாமரத்து அடியில் நாட்டாம தீர்ப்பே கொஞ்சம் உதவி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன அதனால் அப்படின்னா கொஞ்சம் பெரிய அளவுக்கு எல்லாத்துக்கும் தெரிய வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடியே போராட்டம் பண்ணி தெரிய வச்சுருந்தாங்க. பட் Isreal உக்கு என்ன கொஞ்சம் தெம்பு கொடுக்குற மாதிரி ஆகி போச்சு இப்போ. ஏன்னா இதை முன்வைத்து இன்று நடத்தப்பட்ட தாக்குதலில் மிக ஒரு கூட ஒரு தாக்குதல் நடத்தியிருக்கிறது. அதுக்கான பதிவுகளை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம், கனடா பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ இருக்கிறார்ல, அவர் கூட என்ன, நான் Isreal உக்கான ஆதரவை அளிக்கிறேன், அவர்கள் செய்தது இனப்படுகொலை அல்ல, தற்காப்புக்கான நடவடிக்கைகள், Isreal போன்ற நல்ல நாடுகளை என் வாழ்நாளில் பார்த்ததில்லை என்று கனடா அதிபர் ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் தனது பச்சை கொடியை அப்படி ஆட்டி நான் Isreal உக்கு ஆதரவு அளிக்கிறேன், நான் சவுத் ஆப்பிரிக்காவை எதிர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதில் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா ஜெர்மனியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அனலினா பர்போக் அவர்கள் எங்கே வந்திருந்தார்? Isreal உக்கு வந்திருந்தார். பாதிக்கப்பட்ட பகுதிகளை பார்த்திருந்தார். Isreal நிறைய தவறான வேலைகளை செய்திருந்து நாங்கள் Isreal உக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி வார்த்தைகள்லாம் சொல்லிட்டு, சரி ஓகே பரவாயில்லப்பா, ஜெர்மனி நல்ல ஸ்டாண்டு தான் எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இடையில இடையில அப்பப்போ டைலாக்லாம் விட்டுருந்தாங்க. திடீர் என்று என்ன பண்ணிட்டாங்க, ஓடி போயிட்டு Isreal நான் உங்களோட துணை இருக்கேன், கவலைப்படாதீங்க, சவுத் ஆப்பிரிக்காவை கண்டிக்கிறேன், Isreal வந்து இனப்படுகொலை செய்யவில்லை, நல்ல நாடுகள் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். ஸோ இதிலே நம்மளுக்கு கிளியராக புரிஞ்சிக்கலாம். அமெரிக்கா ஆதரவு வந்துருச்சு, கனடா வந்துருச்சு, யூகே வந்துருச்சு. ஆல்மோஸ்ட் இவங்க எல்லாமே வந்து வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்துருக்காங்க. யூகே வரல அப்படின்னாலும் சைலண்ட் பொசிஷனில் இருக்காங்க. சைலண்ட் பொசிஷன் தான் என்ன இருக்கும் நடக்குன்றதை கிளியராக புரிஞ்சும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஐசிஜியை பற்றி நான் பேசலை, முடிச்சிடலாம். சரியா? ஓரளவு 3 நாளாக தொடர்ந்து இன்றைக்கி ஒரு கன்க்ளூஷன் கொடுத்துட்டேன். அதனால் என்ன தாக்கம் தாற்பயம்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்து நம்ம நேராக எங்கே போகலான்னா ஹவுதிகளோட மிரட்டல்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஹவுதிகளோட மிரட்டல்கள் அப்படின்னா, நாங்கள் வாருக்கு தயார், we are preparing up war, வாருக்கான அறிவிப்பை வெளியிட்டது ஹவுதிகள். நேற்றெல்லாம் பெருசாக எடுத்துக்கல, எதிர்ப்பு தெரிவித்தாங்க, பதிலடிகள் கொடுக்குறேன்னாங்க, நீங்கள் தாங்க மாட்டீங்கன்னு சொன்னாங்க. பட் இன்றைக்கெல்லாம் வாருக்கான ப்ரிப்ரேஷன் ரெடி. அது குறிப்பு எப்படி தெரியுமா வாரி அவங்க ப்ரிப்ரேஷன் பண்ணுறாங்க? கீழே வந்து அமெரிக்கானுடைய கொடி, யூகேனுடைய கொடி, இஸ்ரேலினுடைய கொடி, அது மேலே நின்றுட்டு தான் சொல்கிறது, மீதியெல்லாம் ஃபைட் பண்ணுறது. சரி, அதே மாதிரி ட்ரோன் தாக்குதல் கூட எப்படி பயிற்சி எடுத்திருக்காங்கன்னா, கரெக்டாக இஸ்ரேலினுடைய ஃப்ளாகு கீழே இருக்கும், எங்கேருந்தோ பார்த்து வந்து கரெக்டாக அந்த ஃப்ளாக் அடிக்கிற மாதிரியான ட்ரைனிங். அடுத்து மூன்றாவது விஷயம் என்னென்னா, இப்போ திடீர்னு ஓடி வந்து ரூமுக்குள்ளே வந்து ஓடி வந்து சுடுவாங்க. அப்படி சுடும்போது காட்டினா கரெக்டாக அந்த ஃபோட்டோ வந்து நெதன்யாகுவோட ஃபோட்டோவாக இருக்கும், இல்லை ஜோ பைடனோட ஃபோட்டோ இருக்கும். இந்த மாதிரி திடீர் திடீர்னு ஓடி வந்து அந்த ஃபோட்டோக்குள்ளே சுடுவாங்க. அப்படி சுடும்போது அந்த நாட்டோட தலைவர்கள்லாம் இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் எங்களுடைய போருக்கான வித்தைகள், அறிகுறிகள். ஸோ இனி எங்களோட ஆட்டத்தை பார்க்க போகிறீர்கள். இனி எமினி அவதிகளோட வாருக்கான இது அறிவிப்பு. நீங்கள் நடத்திய தாக்குதெல்லாம் எதுவுமே இல்லை, சும்மா சும்மா அங்கங்கே வீட்டை பார்த்து ஒரு தாக்கல் நடத்திட்டு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின மாதிரி 73 பிளேஸ் நீங்கள் சொன்னீங்களே, நீங்களே பாருங்கன்னு சொல்லிட்டு பிஃபோர் அண்ட் ஆஃப்டருடைய புகைப்படத்தை பார்த்துருக்காங்க. அந்த புகைப்படங்களை நீங்களே பாருங்கள். இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு ஹண்ட் மாதிரி இருக்குது, அதுக்கப்புறம் தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற மாதிரி ஒரு 4 வகையான புகைப்படங்களை அடுத்தடுத்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. இந்த வீடியோ பதிவும் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதனால் நாங்கள் அப்படியே பயந்து அஞ்சு நஞ்சு அப்படியே ஒடுங்கி போய் ஓரத்தில் இருப்போம்னு நினைக்கிறாங்க. என்ன இன்றைக்கி ஜோ பைடன் அவர்களும் என்ன சொன்னாங்கன்னா, ஃப்யூச்சரில் அட்டாக் பண்ணாமல் இருப்பதற்காக தான் நாங்கள் அதை தாக்கல் நடத்தினோம், முக்கிய நிலைகளை குறிவைத்தோம் என்று சொன்னார்கள். நாங்கள் ஃப்யூச்சர்லாம் நடத்தாமல் இருக்கிறலாம் இல்லை, நாங்கள் ஃப்யூச்சரே நீ எங்கள் கையில் தான் இருக்க போகிறீங்க, இதுக்கப்புறம் எங்களுடைய ஆட்டத்தை பாருங்கன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெயிட் அண்ட் சி. இன்று இரவு அதை எதிர்பார்க்கலாம். ஏன்னா இன்று இரவு நிச்சயம் தாக்குதல் இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி இரண்டாவது தாக்குதலாக அமெரிக்கா மேலும் அவங்களுடைய முக்கியமான இன்ஃபர்மேஷனுடைய டவர் மீது தாக்கல் நடத்தியிருப்பதாக சொன்னாங்க. அதை நம்ம Ravikumar RK சேனலில் கூட சொல்லியிருந்தேன். இதில் எதிர்பாராத ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, யூஏ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நிச்சயம் ஹவுதிகள் செஞ்சது, அதாவது இன்டர்நேஷ்னல் ட்ரேட் ரூட்டில் ஹவுதிகள் செஞ்சது வந்து அன்அக்செப்டபுள், ஏற்றுக்க முடியாது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னோன்னா Iran உக்கு ஒரு கடுமையான வார்னிங், Iran கொஞ்சம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, நீங்கள் தான் அந்த வாரம் இந்த அளவுக்கு ட்ராக் பண்ணி கொண்டு வரீங்க, ட்ராக் இல்லை ட்ராக் அப்படி இழுத்து கொண்டு வந்து சேர்த்துறீங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, நாங்கள் அடிக்க ஆரம்பிச்சுன்னா தாங்க மாட்டீங்க. அது உங்களுக்கே புரியும், எங்களோட பலம் என்ன அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஏற்கனவே நீங்கள் சம்திங் வாங்கியிருக்கீங்க, எங்களோட சக்ஸஸை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸோ கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்கன்னு இருக்காங்க. இதில் பைடன் அவர்கள் 2021 ஹவுதிகள் வந்து டெரரிஸ்ட் அப்படின்ற வார்த்தையை நீக்கியிருந்தாங்க அமெரிக்கா தரப்பில். பட் மீண்டும் அந்த வார்த்தையை வந்து இன்றைக்கி பயன்படுத்தியிருக்காங்க அமெரிக்கா தரப்பில். அதாவது ஹவுதிகள் டெரரிஸ்ட் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இதுக்கப்புறம் அவர்கள் மீது பொருளாதார தடைகளிலிருந்து அனைத்தும் விதிக்கப் போகிறார்கள் என்பதில் அவருடைய டைலாக்ல தெரியுது. இது எல்லாத்த விட எல்லாத்துக்குமே கோவம் இல்லைங்க, யூகேக்கு தாங்க ரொம்ப கோவம். ஆய், என்ன நினச்சிருக்கீங்க Iran, என்ன நினச்சிருக்கீங்க? நீங்கள் பாட்டுக்கு ஹவுதிகளை பெரிய அளவுக்கு ஊக்குவிக்கிறீங்க, பெரிய தாக்குதலுக்கு பிளான் பண்ணுறீங்க, இங்கே பார், அவ்வளோதான். எல்லாத்துக்கும் ஒரு லைன் இருக்குது. You cross the line, cross the line அப்படின்னா நாங்கள் என்ன பண்ணுவோன்றது உங்களுக்கு தெரியும் அப்படின்ற அளவுக்கு இன்றைக்கி யூகே தான் ரொம்ப வெகுண்டு எழுந்துட்டாங்க. உலகத்தில் ஒரு பிரச்சனை என்றால் வெறிகொண்டு வேங்கையாக இருப்பது அது யூகே மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. ஸோ அதனால் ரொம்ப வெறிகொண்டாங்க. அதே மாதிரி நேட்டோ நாடுகள் கூட கொஞ்சம் அவதிகளுக்கு கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க அவதிகள், நீங்கள் ஏன் ரொம்ப அப்படி வெறிகொண்டு இருக்கீங்க, கொஞ்சம் கூல் டவுன், கூல் டவுன் கோட்டசாமிகளே, கூல் டவுன், கொஞ்சம் அமைதியாக இருங்கன்ற மாதிரி நேட்டோ நாடுகள் சொல்லியிருக்காங்க. நேட்டோ நாடுகள் அப்படின்னும் போது இதில் குறிப்பு யூகே, அமெரிக்கா, அதில் கெனடா, மீதியெல்லாம் வந்து நேட்டோ நாடுகள் கிடையாது. ஆனால் இதில் என்ன தெரியுமா மேஜர் ட்விஸ்ட்டு, காலையில் ஜெர்மனி எப்படி ஐசிஜேவில் ஒரு இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுத்து அப்படியான ஒரு ஷாக்கிங் கொடுத்தாருல்ல, அதே போல் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, திடீர்னு ஜெர்மனியினுடைய போர்க்கப்பலை எங்கே அனுப்புகிறாங்க, இங்கே redsea கடல் பகுதியில் 2 போர்க்கப்பல்கள் அனுப்புகிறாங்க. குறிப்பாக ஹவுதியினுடைய தாக்குதல்களை முறியடிப்பதற்காக தற்பொழுது காலத்தின் கட்டாயம் நாங்கள் அனுப்புகிறோம். பிரான்ஸ் மட்டும்தான் நேற்றைய கப்பல்கள் மறைமுகமாக உதவி செய்கிற, நான் நேரடியாக உதவி செய்யல, மறைமுக உதவி செய்யறமா சொன்னாங்க. பட் ஜெர்மனி நேரடியாகவே களத்தில் இறங்கிவிட்டது. மாற்றங்கள் நிறைய கண்ணுக்குள் தெரிகிறது. யூரோப் யூனியனில் இருக்கக்கூடிய நாடுகள், பிரான்ஸில் கூட மாற்றம் வரும். காரணம் ஏன் தெரியுமா? ஒரே ஒரு சிம்பிள் லைனில் பிடிங்கிட்டுமா? இப்போ யூரோப் யூனியன் முழு கொண்டையும் குடுமையும் யார் கையில் இருக்குன்னா அமெரிக்கா கையில் இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாமே Russia வேண்டாம், இதுக்கப்புறம் நாங்கள் அமெரிக்காவே எங்களுக்கு போதும், நார்வேவே போதும், நாங்கள் வாங்கிக்கிறோம், முழுமையாக இவர்களை நம்பி மட்டுமே கேஸ் அண்ட் ஆயில் இருக்க போகிறாங்க இந்த வருஷத்துலேருந்து. இப்போ அண்ணன் சொல்கிறத நீங்கள் எதிர்த்துட்டு அவங்களும் திடீர்னு கை விட்டாங்கன்னா எங்கே போவீங்க ரசா, எங்கே போவீங்க? அதனால் யூரோப்பியன் வேறு வழியே இல்லை. அது தவறோ அது ரைட்டோ, உங்கள் நாட்டுக்குள்ளே நீங்கள் அமெரிக்கா சொல்கிறத கேட்டே ஆகணும். அது உங்களோட தலைவிதி. இனி வருங்காலங்களில் எது நடந்தாலும் அமெரிக்கா என்ன சொல்லுகிறதோ ஆமாம் ஆமாம் என்று சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய வாக்களிக்கின்ற மக்களுக்கு திருப்திப்படுத்துகிற மாதிரி கொஞ்சம் அப்படியே அமைதியாக இருக்கிற மாதிரி நடிக்கலாம். பட் ஆனால் அந்த விஸ்வரூபம் வெளியே வந்துவிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் ஜெர்மனி சொன்னேன் பார்த்தியா, கரெக்டாக சரியான நேரத்தில் ஓடி வந்து இப்போ போர்க்கப்பல்கள் அனுப்புகிறாங்களா? இப்போ அதே மாதிரி அங்கே போயிட்டு ஐசிஜியாவில் எதிர்ப்பு தெரிவித்தாங்களா? அதே மாதிரி தான் பிரான்ஸ் இப்போதைக்கு ஒரு தேர்தலுக்காக அப்படியே கொஞ்சம் நாடகம் ஆடுவாங்க. பட் ஆனால் அங்கே சொல்கிறத கேட்டால் மட்டும்தான் அங்கே யூரோப்பியன் யூனியன் முழுமையாக நிற்கும். இல்லைன்னா களைச்சி விட்டு போயிட்டே இருந்துருவாங்க. கடைசியில் Russia வை கலைக்கிறன்ற பேரில் இங்கே கலைஞ்சு போயிடும். அதனால் அங்கே வேறு வழியே இல்லை.
நம்ம இதுக்கு மேலே நம்ம யூரோப்பியன் யூனியன் என்ன சொல்லுதோ, சாரி அமெரிக்கா என்ன சொல்லுதோ அதை கேட்டு தான் தீருவாங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. நேற்று இன்னொரு சம்பவம் ஒன்று நடந்து போச்சு. அதாவது யூஎஸ்னுடைய நேவி சைல்ஸ்னால் ஒரு போட்டு மாதிரி இருக்கும், அடிக்கடி சோல்ஜர்ஸ்லாம் கீழே இறங்கி பார்ப்பாங்க போல். குறிப்பாக yeman பகுதியில் 2 சோல்ஜர்ஸ் வந்து காணாமல் போயிட்டாங்க. பெரிய அளவுக்கான தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்காங்க. அமெரிக்காவுடைய 5th fleet CYF ஆப்ரேஷன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. ஸோ நிஜமாகவே காணாமல் போனாங்களா, இல்லை வேறு ஏதாவது தாக்கல் ஏதாவது நடத்தினார்களா, இல்லை ஏமனி சோமாலியா பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கொள்ளையர்கள் ஏதாவது செய்து விட்டார்களா என்ற சந்தேகத்தில் இந்த கோணத்தில் பெரிய அளவுக்கான விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பு என்னென்னா, Isreal உம் கொஞ்சம் ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துவதற்கு இதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நம்மளும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக பண்ணிக்கலாம், எப்படியோ கடவுள் கிருபையால் வந்து நுழைந்து விட்டார்கள்னு சொல்லிட்டு Isreal கும்பிடாத தெய்வம் இருக்காது இல்லை. Isreal வந்து இது எதிர்பார்த்துட்டே இருந்தாங்க, அமெரிக்கா உள்ளே நுழையணும், அது ஆட்டோமேட்டிக்காக விரிவடைஞ்சிரும்னு எதிர்பார்த்தாங்க. கரெக்டாக உள்ளே நுழைஞ்சிருச்சு. சரி, இதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம லைட்டாக டர்க்கி கிட்டே போயிடலாம். துருக்கி என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய சம்பவத்தை பண்ணிட்டாங்க. அதாவது சிரியாவிலையும் அதுக்கு மேலே இருக்கக்கூடிய ஈராக்கில் இருக்கக்கூடிய பகுதியிலையும் PKK YPG நிலைகள் மீது பெரிய தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு 9லேருந்து ஒரு 12 சோல்ஜர்ஸுக்கு மேலே, அது PKK YPG இந்த பார்டரை கிராஸ் பண்ணி ட்ரைனிங் மாதிரி எடுத்திருக்காங்க. அதை இன்ஃபில்ட்ரேட்னா ஊடுருவுறது, துருக்கிக்குள்ளே ஊடுருவ ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த ஃபோட்டோவில் டாட் டாட் மாதிரி இருக்கும் பாருங்கள், இந்த மாதிரி இல்லை. அந்த ஊடுருவும் போது நாங்கள் சுட்டு வீழ்த்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் துருக்கியில் என்ன பண்ணியிருக்காங்க, அவசர அவசரமாக ஒரு கூட்டங்கள், முக்கியமான தலைவர்லாம் கூப்பிட்டுருக்காங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ரொம்ப கடுமையான காலகட்டத்தில் இருக்கிறோம், நம்ம நாட்டில் பெரிய பிரச்சனைகளை ஏற்படுத்துவதற்கு சதி வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக அமெரிக்காவை டைரெக்டாக சொல்லிட்டாங்க, அமெரிக்கா தான் இப்போதைக்கு PKKக்கும் YPGக்கும் ட்ரைனிங் கொடுத்துட்ருக்காங்க, அவங்களுக்கு ஆயுதங்களை கொடுக்குறது அமெரிக்கா தான். ஸோ இந்த மாதிரி நம்ம நாட்டுக்குள்ளே பெரிய வேலைகளை, சித்து வேலைகளை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று Isreal, அடுத்தது அமெரிக்கா, நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு இருக்காங்க. ஏன் துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து இன்றைக்கி இந்த அளவுக்கு ஆக்ரோஷமாக சொல்லியிருக்காருன்னா, அந்த ஊடுருவும் போது பதில் துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. இதில் 6 துருக்கியினுடைய சோல்ஜர்ஸ் இறந்து போயிட்டாங்க. அது இல்லாமல் கொஞ்சம் 7 பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. 2 பேர் வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. ஸோ இவங்க தரப்புலையும் இறப்புகள் இருக்குது. அதனால் அங்கே ஒரு புதிய தாக்குதல் இன்று நடத்தப்பட்டிருக்கிறது. ஸோ மேபி துருக்கியை பணிய வைப்பதற்கான திட்டங்களா, இல்லை அங்கேயும் ஏதோ ஒரு சம்பவம் நடக்க போகுது, அப்போ தைவானுக்கு அப்புறம் திரும்பி துருக்கி PKKன்னா அங்கே ஒரு சம்பவம் நடக்க ஸ்டார்ட் ஆகிடுச்சா, சுற்றி சுற்றி ஒரே பிரச்சனையாக இருக்குது. ஸோ நம்ம Isreal கிட்ட போயிடலாம். ஏன்னா நம்ம 2-3 நாளாக உங்ககிட்ட நான் அப்டேட் கொடுக்கல. நான் கான்யூனிஸ் பகுதியில் தொடர்ந்து பெரிய தாக்குதல். அல்ஜசீரா கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஓவர் நைட்டில் ரஃபா எல்லை பகுதியில், குறிப்பாக ரஃபா எல்லை பகுதியில் 14 பாலஸ்தீன்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதில் குறிப்பு 2 வயதுடைய ஒரு பொண்ணு ஒன்று இறந்துருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 24 மணி நேரத்தில் 135 பாலஸ்தீன் இறந்து போயிருக்காங்க. 312 பேர் wounded அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் காலையில் முந்தைய பதிவில் நான் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன். ஐசிஜியில் வழக்கு போட்டதுனால இஸ்ரேலுக்கு இன்னும் அப்படியே தெம்பாயிடுச்சு. இப்போ கரெக்டாக எப்போனாலும் நம்மளுக்கு எல்லா நாடுகளும் ஓடி வந்து சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற தைரியத்தில் மேபி இன்று கூட பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அட்டாக். இதுவரை வழக்கமாக ஒரு நாளைக்கு 135 பேர்னால் பாருங்களேன் எந்த அளவுக்கு டெத்து கொஞ்சம் அதிகம் தானே. அதே போல் 3 பாலஸ்தீனுடைய டீனேஜர் வந்து வெஸ்ட் பேங்க் பகுதியில் இறந்துருக்கிறாங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. காசானுடைய கவர்மெண்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்ககிட்ட டாக்டர்ஸ் இல்லை, ஐசியூவில் எதுவுமே இல்லை, அப்புறம் பெரிய மருந்துகள் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அல்-அக்ஸா மேட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல் வந்து ஆல்மோஸ்ட் பவர் ஜென்ரேஷனும் சுத்தமாக இல்லை, ஒரு நெட்வொர்க் கம்யூனிகேஷன் எதுவுமே இல்லைன்னு இருக்காங்க. ஃபைனலாக இறப்புகள் அப்படின்னும் போது 23,843 மக்கள் இறந்திருக்கிறாங்க, 60,000 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஹமாஸ் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்று ஒரு நாள் மட்டும் அவங்க லிஸ்ட்டு பாருங்கள். ஒரு இஸ்ரேலினுடைய ஹெலிகாப்டர் ஒன்று, 6 மெர்காவா டேங்க், 1 APC, 1 military D9 bulldozer, 3 infantry forces eliminate 2 IOF soldiers வந்து இன்று ஒரு நாளில் மட்டும் நாங்கள் நீக்கியிருக்கோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் வரைபடங்களோடு அப்படின்னு கம்பேர் பண்ணும்போது திடீர்னு இன்றைக்கி என்ன பண்ணியிருக்காங்க, நார்த் ஜோனில் Gaza சிட்டி அப்படின்னு ஒன்று நோட் பண்ணியிருப்போம் பாருங்கள். அந்த இடத்துல திடீர்னு டனலில் ஒரு சில நடவடிக்கைகள் இருப்பதாகவும் அங்கே பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் வந்து இருக்காங்க, அதனால் மீண்டும் அந்த இடத்துல ஒரு தாக்கல் தொடுக்கப்படுற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா கான்யூனிஸ் பகுதி இருக்குது இல்லையா, கான்யூனிஸ் பகுதியில் முக்கியமாக கமாண்டர் ஒருத்தர் வந்து உயிரிழந்திருக்கிறான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தாக்குதல் தொடர்ந்து கொண்டு தான் இருக்கிறது. நார்த் ஜோன் ஆல்மோஸ்ட் அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறதா வந்து சொல்லப்படுகிறது. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிறீங்களா இல்லை எப்படி எடுத்துக்கிறீங்கன்னு எனக்கு இது எப்படி சொல்கிறேன்னு தெரில. Ukraine வெளியிட்டு இந்த ஃபோர்பஸ் பத்திரிக்கை இருக்காங்கல்ல, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா 90% நீங்களே பாருங்களேன், 90% Russia டேங்க்கு டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்களாம். மீதி Russia கிட்ட இருக்கிறது இப்போ 10% தானா. அந்த 90%ல் ஆல்மோஸ்ட்டு 2619 டேங்க்கு இன்க்ளூடிங் 1725 டெஸ்ட்ராய் பண்ணிட்டாங்க, 145 டேமேஜ், 205 விடுடே போயிட்டாங்க, அதான் அபாண்டன்ட். 544 வந்து கேப்சர் பண்ணி வச்சுருக்காங்க. அதில் T-55, T-62, T-72, T-80, T-90 இந்த அளவுக்கு தாக்கல் நடத்தி 90% Russia பக்கம் ஒன்றுமே எல்லாம் போயிடுச்சு. மீதி 10% தானே வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன பிரச்சனை இப்போ Ukraine உக்கு? கடகடகடன்னு உள்ளே போய் பிடிச்சிடலாமா, பிடிக்கூடாதா? அது இல்லாமல் இன்னைக்கு காலையில் போதாத குறைக்கு கின்சால் மிசைல் பாதி தொலைவு வந்துருச்சு. Ukraine முழுவதும் அவசர நிலை பிரகடனப்படுத்தியிருக்காங்க. எல்லா மக்களும் ஓடி ஒளிங்கன்னு எல்லாரும் பங்குக்குள்ளே போயிட்டாங்க, உள்ளே ஒளிஞ்சிட்டாங்க. கின்சால் மிசைல் பாதி வந்துட்டு இருக்குதுன்னாங்க. இதை நம்பி நான் உங்ககிட்ட சொன்னால் கடைசியில் அது ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு பயன்படுத்தியிருக்காங்க, அப்படி சும்மா விளையாட்டு காட்டணுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்களேன், மக்கள் அலர்ட்டாக இருக்காங்களா இல்லைன்னு வந்து செக் பண்ணியிருக்கேன். நான் கால் Ravikumar RK channel தகவலை சொல்லியிருந்தேன். அதே போல் Russia வில் இருக்கக்கூடிய வேர் ஹவுசஸ் அப்படின்னா இங்கே அமேசான் இருக்குல்ல, அமேசானுடைய தலைமையகம் எல்லா ஸ்டேட்டுக்கும் பிரித்து கொடுக்குற அளவுக்கான ஒரு தலைமையகம் இருக்கு இல்லையா, அதே மாதிரி Russia வில் ஒரு கம்பெனி, அதாவது வைல்ட் பெரிஸ் அப்படின்னு நினைக்கிறேன், வைல்ட் பெரிஸ் அப்படின்ற ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி இதோட வேர் ஹவுசஸ் ஆன்லைன் டெலிவரிக்காக வைத்திருந்த வேர் ஹவுசஸில் திடீர்னு தீப்பற்றி எரிந்திருக்கிறது. 25 ஏக்கராங்க, ஒரு ஏக்கரா 2 ஏக்கராவில் 25 ஏக்கராவில் இருக்கக்கூடிய மொத்த மெட்டீரியலும் எரிஞ்சு சாம்பலாக இருக்கிறது. சமீப காலமாக மாஸ்கோவில் நேச்சுரல் டிசாஸ்டர் இது மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து Russia வுக்குள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. இந்த ரெட் கலராக இருக்குது பாருங்கள், இது எல்லாமே அதை தான் குறிக்கிறது. பெரிய அளவுக்கு தொடர்ந்து இது மாதிரி நேச்சுரல் டிசாஸ்டர், பனிப்பொழிவு, திடீர்னு பவர் கட் ஆகிறது மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து Russia வுக்குள்ளே சிரமமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஃபைன். மேலும் இதை பற்றிய தகவல்கள் நம்ம நாளை பார்த்து விடலாம். நேரத்தின் காலத்தின் கட்டாயம் நம்மளுக்கு. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.